இந்த வீடியோவில் உங்களை வரவேற்கிறோம். இதில் நாங்கள் இன்ட்யூட்டிவ் வழங்கும் புத்திசாலித்தனமான நீக்க செயல்பாடுகளை பார்க்கப் போகிறோம். குறிப்பாக நபர்களை நீக்கும் பொத்தான், கம்பிகளை நீக்கும் பொத்தான் மற்றும் நீக்கும் தூரிகை பொத்தான். உதாரணமாக இங்கே உள்ள புகைப்படத்தில் நாங்கள் நபர்களை நீக்கும் பொத்தானை அழுத்தி நம் புகைப்படத்தின் பின்னணியில் உள்ள நபர்களை நீக்கப் போகிறோம். பிளகின் மூலம் தேடப்பட்டவுடன் அவை தேர்வு வடிவத்தில் எங்களுக்கு காட்டப்படும். மேலும் அவற்றை அகற்றுவதற்கு நமக்கு விசைப்பலகையில் உள்ள என்டர் பொத்தானை அழுத்தினால் போதும். இந்த புகைப்படத்தில் நாம் மேலும் சிக்கலான ஒன்றை முயற்சிக்க இருக்கிறோம். ஏனெனில் பல்வேறு நபர்கள் ஒரு சிக்கலான பின்னணியில் இருக்கிறார்கள். நாம் நபர்களை நீக்கு பொத்தானை அழுத்துவோம். பின்னர் பின்னணியில் உள்ள நபர்களை கண்டறியும் போது காத்திருப்போம். பின்னர் படகுகளில் நிச்சயமாக நபர்கள் இல்லை என்பதால் நாம் மவுஸை கொண்டு மேலே உள்ள பகுதியை குறைவாக தேர்ந்தெடுப்போம். பின்னர் நமக்கு தேவையான பகுதியை தேர்ந்தெடுத்து நபர்கள் இல்லாத தேர்வை நீக்குவோம். அதே போல மேலே சென்று பிளஸ் பொத்தானை அழுத்துவதன் மூலம் தேர்வில் பகுதிகளை சேர்க்கலாம். அதனால் பிளகினால் கண்டறியப்படாத அனைத்து நபர்களையும் சேர்க்கலாம். நாம் தேவையான அனைத்து பகுதிகளையும் நபர்களையும் தேர்ந்தெடுத்து முடிந்தவுடன் முந்தைய புகைப்படத்தில் செய்தது போல கீபோர்டில் என்டர் அழுத்தலாம் அல்லது மேலே உள்ள வி பொத்தானை அழுத்தலாம். இந்த எடுத்துக்காட்டு புகைப்படத்தில் நாம் கம்பிகளை நீக்கு பொத்தானை முயற்சிக்க இருக்கிறோம். அந்த பொத்தானை அழுத்தி பிளகின் தேடலை காத்திருப்போம். மனிதர்களை நீக்கும் பொத்தானுக்கு மாற்றாக திருத்துவதற்கான தேர்வை காட்டாது. ஆனால் காட்சியில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து கம்பிகளையும் நேரடியாக நீக்கிவிடும். இப்போது புகைப்படத்தில் உள்ள அடர்த்தியான கம்பி அமைப்பின் காரணமாக ஒரு சிக்கலான உதாரணத்தை பார்க்கலாம். எனவே கம்பிகளை நீக்கும் பொத்தானை அழுத்தி கம்பிகள் நீக்கப்படுவதை காத்திருக்கிறோம். அதன் பிறகு மேலே சிறிய தவறுகளை திருத்தலாம். கம்பியின் ஒரு பகுதி அடையாளம் காணப்படவில்லை என்று நான் கவனிக்கிறேன். எனவே நாம் நீக்குதல் தூரிகை பொத்தானை அழுத்தி அதை கையேடு முறையில் தேர்வு செய்து அதை நீக்கச் செய்யலாம். இந்த புதிய உதாரணத்தில் நாம் நீக்குதல் தூரிகையை முயற்சிக்க இருக்கிறோம். தேவையான பொத்தானை அழுத்துவதன் மூலம் புகைப்படத்தின் உள்ளே நாம் நீக்க விரும்பும் அனைத்து பகுதிகளையும் பொருட்களையும் தேர்ந்தெடுக்க முடியும். ஒவ்வொரு தேர்வையும் ஒரே நேரத்தில் செய்து நாம் விரும்பும் அனைத்து பொருட்களையும் நீக்கலாம்.